தங்கம் தங்க, தங்கம் பெருக, அடமான நகை வீடு தேடி வர, மறுபடியும் அடமானம் போகாமல் இருக்க ஒரு சூட்சமமான ஒரு பரிகாரத்தை வரும் சனிக்கிழமை நீங்கள் செய்யுங்க. ஜனவரி பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் தேய்பிறை அஷ்டமி. ராகு கால நேரத்தில் ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காய் வழிபாடுகள் செய்யுங்கன்னு ஆல்ரெடி ஒரு பதிவை போட்டுட்டேன். இப்போ சொல்லக்கூடிய பதிவு என்னன்னா, தேய்பிறை அஷ்டமி இரவு நேரத்தில் உறங்க செல்வதற்கு முன்னாடி ஐந்து காயினை எடுத்து உங்கள் கையில் மஞ்சள் தேய்ச்சி, சொர்ண காயின் மஞ்சள் தேய்ச்சின்னா அது பேர் சொர்ண காயின், தேய்ச்சி லெஃப்ட் கையில் வச்சு ரைட் கையை மேலே வச்சு தொப்புள் கொடி கட்ட வைத்து கொள்ளணும். அதற்கப்புறம் நீங்கள் வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ஓம் பைரவாய வித்மகே ஹரி ஹர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ண ஆகர்ஷண பைரவ பிரசோதயாத். சொர்ண முத்திரையை வச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை காயினை வைக்கும் போது சொர்ண முத்திரையோடு வச்சு காயினை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நூற்றி ஆறு முறை என் தங்கம் என்னை தேடி வரட்டும், என் தங்கம் அடமானத்திலிருந்து மீண்டு வரட்டும், என் தங்கம் என்கிட்ட தங்கட்டும், என் தங்கம் அபரீதமாக எனக்கு பெருக வேண்டும் என பிரார்த்தித்து நூற்றி ஆறு முறை சொல்லிட்டு இந்த ஐந்து காயினுமே எடுத்து வச்சுட்டு வர ஒரு பத்து நாட்களுக்குள்ள எப்போ சிவாலயத்திற்கு போவீங்களோ சிவாலய கோயில் உண்டியலில் போட்டுருங்க.
சென்னை மக்களே, வரும் ஜனவரி பதினோராம் தேதி நம் குபேர குருஜி சென்னைக்கு வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தாறில் உங்கள் தொழிலில் வெற்றி பெற பிசினஸ் வாரியர் ஒர்க் ஷாப். இப்போதே கீழே உள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
அன்று இரவு இந்த பரிகாரம் மந்திர பூஜை செய்த பிறகு உங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய நாய்க்கு உணவு போட்டுட்டு, யாருக்கிட்டையும் உணவுனா பிஸ்கட்டை போட்டுட்டு யாருக்கிட்டையும் பேசாமல் வந்து படுங்க. உங்களையே அறியாமல் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சொர்ண தோஷம், சொர்ணத்தொடை, சொர்ணம் சார்ந்திருக்கக்கூடிய எதிர்மறைகள் எல்லாம் இதன் மூலமாக சரியாகும். நம்பி இதைய செய்து பாருங்கள், நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். மலேசியாவில் இருக்கக்கூடிய கிளாங்குன்னு ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரிக்கு சொல்லித்தந்து அவங்க இதை செய்து வித்தின் ஃபைவ் டேஸில் எதிர்பாராமல் ஒரு பணவரவு வந்து நகையை மீட்டாங்க. அதுவும் நாலு வருஷம் வீட்டு திரும்பாத நகையை. உங்களுக்கும் இது நேர்மறையாற்றலையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தி உங்கள் நகையும் வீடு தேடி வரும், புது நகையும் உங்களுக்கு சேரும். இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, உங்களோட பேரை பதிவு பண்ணி கூடவே கோல்டுன்னு பதிவு பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்களை இதை பகிர்ந்துக்கங்க. இது உங்கள் ஊரில் நீங்கள் செய்கிற எளிய பரிகாரம். செலவில்லாமல் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இதை பதிவு செய்கிறோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வரும் சனிக்கிழமை நம்மளோட குபேர பீடத்தில் ராகு கால நேரத்தில் ஸ்பெஷல் பூசணி பரிகார வழிபாடுகள் செய்கிறோம். உங்கள் சார்பாகவும் அந்த வழிபாடுகள் செய்யலாம். ஐநூறு ரூபாய் தான் கட்டணம். உங்களுக்கு பைரவர் காசும் பைரவர் ரச்சையும் பிரசாதமாக அனுப்புவாங்க. உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ண தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்க. வரும் சனிக்கிழமை சென்னையில் என்னை சந்திக்கலாம். தனி நபர் ஆலோசனை, உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் தீர்வுகளை தர. வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பதினொன்றாம் தேதி பிஸ்னஸ் இன்ஃபினிட்டி வாரியர் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷலைஸ்டு பிஸ்னஸ் பீப்புளுக்கான ஸ்பிரிச்சுவல் பிஸ்னஸ் மோட்டிவேஷன் ஒர்க் ஷாப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் லைஃப்பில் பிஸ்னஸில் பெரிய அளவில் வரணும்னு நினச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் சரி, வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் வந்து என்னை சந்தியுங்கள். நிச்சயமாய் ஒரு பெரும் மாற்றம், பெரும் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அது மட்டுமல்ல, வரும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து வெற்றி நமதே என்கின்ற வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்குது. நாடி நரம்பெல்லாம் நன்னம் தன்னம்பிக்கை பெருகக்கூடிய life skills development workshop நான் உங்களுக்காக நடத்த இருக்கின்ற வாட்ஸ்அப்பில் தான் தினமும் அஞ்சு நிமிஷம் நீங்கள் பயிற்சியில் கலந்துக்கிட்டால் போதும். அதை பற்றி விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். பொங்கல் முடிஞ்ச உடனேயே தை அமாவாசை வருது. ஜனவரி பதினெட்டு தை அமாவாசையை முன்னிட்டு நம்மளோட கோயம்புத்தூர் ஸ்ரீ குபேர பீடத்தில் சிறப்பு தை அமாவாசை பச்சை பரப்புதல்ங்கிற ஒரு வெட்டவெளி பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பூஜையில் கண்டிப்பாக வந்து அனைவரும் கலந்து கொள்ளுங்க. இந்த பூஜையில் உங்களுக்காக சந்தனக்காப்பு போட்டு அந்த சந்தனக்காப்பு பிரசாதத்தையும் சுத்த சந்தனக்காப்பு பிரசாதத்தையும் கூடவே திஷ்டி ரச்சையையும் உங்களுக்காக அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பேரை பதிவு செய்ய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி இருபத்தைந்து நான் மலேசியா வர இருக்கின்றேன். மலேசியா அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.
சென்னை மக்களே, வரும் ஜனவரி பதினோராம் தேதி நம் குபேர குருஜி சென்னைக்கு வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தாறில் உங்கள் தொழிலில் வெற்றி பெற பிசினஸ் வாரியர் ஒர்க் ஷாப் இப்போதே கீழே உள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.